நீ சொன்ன இடம் வந்துருச்சுமா.
ம் அண்ணே கொஞ்சம் இங்கே வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
சரிம்மா. அம்மா காவேரி.
என்னடா ஆச்சு?
அப்பன்ட்ட சொல்லுன்னு சொல்லி மிரட்டினா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவளே அடங்கிட்டா.
ஆ சூப்பர் மச்சான்.
நானே வரலான்னு இருந்தேன்.
என்னம்மா ஃபைலை
தேங்க்ஸ்ண்ணே.
யார் அவ?
மறந்துட்டு வந்துட்ட?
செம்ம ஃபிகரா இருக்கா. மாமாக்கு புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாட்டிக்கிச்சு போல. ஆ?
ஆமாடா.
பரவாயில்லம்மா, வெயிட் பண்ணுறேன்.
சார் சந்தோஷமா இருந்தீங்களா? உங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் என்னோட வேலையே. ரொம்ப சந்தோஷம். Thank you thank you. ம் வாம்மா.
Hello sir. Hi ma'am, என்னோட ஃபைல்.
ம்.
ஏம்மா மேடமே சொல்லிட்டாங்க, அப்புறம் எதுக்கு? நல்லா படிக்கிற பொண்ணுன்னு சொன்னீங்க, நேரில் வரணுமா?
ஆ
ஃபோன்லேயே சொல்லியிருக்க கூடாது. எவ்வளோ அமௌண்ட் கட்டணும்?
ஆ one lakh fifty thousand sir.
அவ்வளோதானே? ம் நல்லா படிக்கணும் பாப்பா, மேடத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். ம்
ரொம்ப thanks sir.
ஓ whatsapp நம்பர் என்ன?
இல்லை சார், நான் பேசிக் மொபைல் தான் யூஸ் பண்ணுறேன்.
பேசிக் மாடல் தான் இருக்கா? என்னம்மா அந்த காலத்தில் படிக்கிற பிள்ளைங்க whatsapp, ட்விட்டர், instagramனு எத்தனை வச்சிருக்காங்க? பேசிக் மாடல் வச்சிட்டு இருக்க. அங்கிளோட பிரசன்டேஷன் வச்சுக்க.
ஐயோ வேணாம் சார், நான் காஸ்ட்லி மொபைல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஏன்
அதுவும் வீட்டுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க. நீங்கள் எனக்கு ஃபீஸ் கட்டினதே ரொம்ப பெரிய ஹெல்ப் தான் சார். Thanks sir. வரேன் சார். Thanks ma'am.
ம்.
இவ்வளோ பிகு பண்றாள, வழிக்கு வருவாளா?
ஆமாம், வழிக்கு வரலனாலும் விட்டுருவியே. ஃபோன் எடுத்து உள்ளே வைங்க சார்.
காவேரி
Hi uncle,
எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. நான் காஞ்சிபுரம் வரைக்கும் போயிருந்தம்மா. ஒரு அழகான பட்டு புடவை பார்த்தேன், ஓ ஞாபகம் வந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ
இந்தாம்மா.
என்ன மச்சான், இவ கிளவியானாலும் நம்ம மாமா இவ்வளோ விட மாட்டார் போலயே. ஆ
ஏமா தயங்குற, வாங்கிக்கம்மா. புடி,
ஐயோ அங்கிள், எனக்கு புடவையே கட்ட தெரியாது. அதுவும் இல்லாம இவ்வளோ காஸ்ட்லியான புடவைய நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போனா எங்க அம்மா என்ன வெளுத்து வாங்கிடுவாங்க. இது உங்ககிட்டயே இருக்கட்டும், எனக்கு வேண்டாம்.
இந்தாம்மா வச்சுக்கோ.
சரி அங்கிள், நான் வரேன். Thanks.
என்ன மாமா, இந்த அட்டம் ஃபெயிலியரா?
ஆ ஓகே.
ஏய் பேசாம வண்டி எடுங்கடா.
ஆ
Sibi, Sibi.
சிபி,
அவனால கரெக்ட் பண்ணலாம் முடியாது மச்சி.
ஆ ஆ ஓகேடா.
நீ வேணா பாரு.
அதெல்லாம் முடியும்டா டேய். ஆ டேய் என்னடா ஆச்சு?
ஆ மச்சி.
டேய் மச்சான், டேய் என்னடா நெஞ்ச பிடிக்கிற? டேய் என்னடா மச்சான் பேசுடா.
ஏய் ஏய்
டேய் ஏய் தண்ணி குடியா. ஏய் டேய் மச்சான், டேய் டேய் எந்திரா. டேய் என்னடா ஆச்சு? ஏங்க கோட்லாம் போட்டுருக்கீங்க, டாக்டர் தான் நீங்க, ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. டேய் மச்சான், டேய் சீக்கிரம் வாங்க, வந்து என்னன்னு பாருங்க.
இரு இருங்க.
டேய் மச்சான், டேய் டேய் ஐயோ பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறானே.
ஹலோ,
டேய் மச்சான், டேய் டேய் என்னடா மச்சான் சிபி எந்திரா, எவனாவது ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்கடா மச்சான். டேய் ஏங்க அமைக்கே கொண்டுறாதீங்க, வேற ஏதாவது பண்ணி காப்பாத்துங்க.
டேய் டேய் காப்பாத்துங்க ப்ளீஸ்.
ஃபோன் பண்ணு மச்சான், வேடிக்கை பார்த்துட்டு.
ஹலோ, கோவத்துல கூட அழகா இருக்கீங்க.
ம் ம்
நீங்க சிரிக்கிறது கூட எனக்கு தெரியுது. I love you. Ah, தேங்க்ஸ்டா மச்சான்.
say, advance happy பர்த்டேடா.
ஹாப்பி பர்த்டேடா மச்சான்.
நாளைக்கு உனக்கு பர்த்டேவா? சொல்லவே இல்ல.
அதான் சொல்லிட்டாங்கல்ல, நாளைக்கு நீ தான் சீஃப் கெஸ்ட்டு.